இந்த திரைப்படத்தை இறுதியாக வாழ்த்தி பேச தோழர் லெனின் பாரதி அவர்களை அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ், தண்டகாரண்யம் அது வந்து இந்த ரிலீஸ் அன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அஹ், அதிகாரம் என்னும் வேலி வந்து மக்கள் என்னும் பயிரை மேய்து வந்து ரொம்ப திரையில் வந்து அஹ், காட்டிய அந்த குழுவுக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றிகள்னு சொல்லியிருந்தேன். அந்த நன்றியை திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன். அஹ், இதுக்கு பின்னால் நின்ற அத்தனை கலைஞர்களுக்கும், அஹ், தயாரிப்பாளர் தோழர் ரஞ்சித் அவர்களுக்கும், சாய் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அஹ், செந்தில் தோழர் பேசும்போது ஒன்று சொன்னார், அதிலிருந்து பேசலாம்னு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவர் அந்த ஆதங்கம் ரொம்ப முக்கியமானது. அஹ், ஏன்னா இந்த மாதிரி படத்தை வந்து நம்ம வந்து இன்னும் கொண்டு போய் சேர்க்க தவறிட்டோமோ.